வெளிச்சம் நோக்கிய பயணம், மனதில் அசைக்க முடியாத நம்பிக்கை, சமுதாயத்திற்கு உழைக்க வேண்டும் என்ற உன்னத எண்ணத்தை கொண்டு ரோட்டரியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் சிறப்பு விருந்தினர், ஆளுநர் தேர்வு என்னுடைய ஆளுநர் வி சுரேஷ் சார் அவர்களை இந்த அரங்குக்கு அறிமுகம் செய்து வைப்பதில் பெருமை கொள்கிறேன். ஆளுநர் அவர்கள் ரோட்டரி கிளப் ஆஃப் மிட்டவுனில் இணைந்து தலைவராக இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் சிறப்பாக செயலாற்றியுள்ளார். மேலும் ஒரு சிறப்பு, அவர் ஒன்றிய தலைவராக இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பத்து வரை அவர் அவரது அந்த அந்த பதவியை அற்புதமாக செய்து முடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு பொங்கல் விழாவுக்கு எடுத்துக்காட்டாக பொங்கல் விழாவை நடத்தி காட்டினவர் எங்கள் ஆளுநர் வி சுரேஷ் சார் அவர்கள். இப்பொருத்தில் பல்வேறு மாவட்ட பொறுப்புகளை வளர்த்து அவர் நம்மை அடுத்த ஆண்டு சிறப்பும் சீரும் சிறப்புமாய் வழிநடத்த காத்து கொண்டிருக்கிறார். அவர்களை மேடையில் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
இந்த மாவட்டத்திலே முதல் இந்த தாட்டி வந்து வேலூரில் வந்து இதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதற்கு போட்டியாக வந்து மிட் டவுன் தான் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். உண்மையில் அதற்கு சிவகுமார் சார் வந்து அவர் ஆண்டை துவக்கிறதுக்கு முன்னாடியே இதை நான் பண்ணிட்டு தான் ஆண்டை துவக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நூறு மெம்பரை இது பண்ணியிருக்காரு. உண்மையில் அந்த நூறாவது மெம்பராக என்ன ஏற்கனவே வந்து ஸ்ரீபுரம் டைரக்டர் சுரேஷை வந்து எங்கள் மிட் டவுனில் வந்து அவர் ஹானரரி மெம்பராக இது பண்ணோம். இவர் பங்கு போட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, சார் வந்து நாராயணி ஹாஸ்பிட்டலுடைய டைரக்டர் திரு பாலாஜி சார் அவர்களை இந்த சங்கத்தில் வந்து ஹானரரி மெம்பராக சேர்த்திருக்காரு. உண்மையில் சந்தோஷமான விஷயங்க. ஐம்பெரும் விழா உண்மையில் ஒரு விழா வைக்கிறதுக்கே ஒரு சங்கம் எவ்வளோ முட்டி போட்டு எவ்வளோ தகுதம் போடணுன்னு இருக்குது. பட் ஐம்பெரும் விழான்னு வச்சு ஐந்து விழாக்களையும் ஒரே நேரத்தில் இந்த இடத்துல வச்சிருக்காருன்னா உண்மையில் சிவகுமார் சாருக்கு மிகப்பெரிய ஒரு தைரியமும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அக்காடு சங்கத்தில் எந்த ஒரு விழா நடத்தினாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை வந்து இன்னைக்கு மாவட்டமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு என்ன ஆளுநர் எனக்கு முன்னாடி பேசின ஆளுநர் சொன்னார், வாசுதேவன் தலைவராகிட்டு இந்த சங்கத்தில் எந்த ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாலும் அது ஒரு ஐகானிக் ப்ராஜெக்ட்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை வந்து வரும் ஆண்டு தலைவர் ஜெய்யேறி முறியடிக்கிறாருன்னு கண்டிப்பாக கேட்டுக்கிறேன் சார். ஏன்னா ராஜன் பாபு சார் சொல்லிட்டாரு முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது, அதனால் இருபத்தி ஏழாம் தேதி இன்ஸ்டலேஷன் வச்சாலும் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்றத ராஜன் பாபு சார் சூசகமாக சொல்லிட்டாரு. எனிவே சார், என்ன நீங்கள் மெம்பர் சேர்த்தாலும் எனக்கும் பெருமை தான் சார் அது. எனிவே வாழ்த்துக்கள். மற்றும் என்னுடைய ஆண்டு தலைவர்கள் இங்கே வந்திருக்காங்க. ஆற்காட்லேருந்து சங்கர் வந்திருக்கா, அப்படி ஆம்பூர்லேருந்து ரஞ்சித் வந்திருக்கா, அப்படி ஆர்னி ஃப்ரம் கோகுல் அண்ட் வெள்ளூர் ஃபோர்ட்லேருந்து வெங்கடேஷ், வெள்ளூர் ஸ்டார்ஸ்லேருந்து லோகநாதன். வரலாற்று சிறப்பு மிக்க இருபத்தஞ்சி இருபத்தாறை வெற்றிகரமான ஆண்டாக மாற்ற இங்கே வந்திருக்கும் அத்தனை தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
அதே போல் இன்றைக்கி ஒகேஷ்னல் அவார்டு கொடுத்தாங்க. உண்மையில் ஒரு மோகன் ராம் ஐயாவுக்கு நிஜமாக சொல்கிறேன், நான் என் கையால் அவருக்கு அவார்டு கொடுத்தது மிகப்பெரிய எனக்கு ஒரு வாய்ப்பாகவும் சந்தோஷமாகவும் கருதுகிறேன். ஏன்னா இன்றைக்கி குறைஞ்சபட்சம் எத்தனையோ ஆயிரம் பேர், ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து இன்றைக்கி அந்த யோகா பயிற்சியை சொல்லி கொடுக்குறாரு. அதில் எங்களுக்கு என்ன ஒரு பாக்கியம்னா, வெள்ளூர் வாக்கர் அசோசியேஷனில் குறைஞ்சபட்சம் ஒரு எழுநூறு எட்நூறு உறுப்பினர்களை கொண்ட அந்த அசோசியேஷனில் எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக வந்து எடுத்து கொடுத்தாருங்க அவர். மற்ற இடத்துலலாம் காசு பணம் இது பண்ணுவார். இங்கே கோட்டை வெள்ளூர் வாக்கர் அசோசியேஷனில் வந்து அங்கே இருக்கிற காலையில் நடைப்பயிற்சி பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து அவர் அவ்வளோ அற்புதமாக இருக்கு. அவர் யோகா பண்ணி கொடுக்குறாருனாக்கா கண்டிப்பாக ஒவ்வொரு மனுஷனுக்கிட்ட உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் இருக்கிற அத்தனை பார்ட்ஸுக்குமே எது எதுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ நம்ம டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு இருக்குன்னாக்கா எல்லாமே எக்ஸசைஸ்லேயே சொல்லி கொடுத்துருவாங்க. மூச்சு பயிற்சியிலேருந்து தியான பயிற்சியிலேருந்து அத்தனை விதமான பயிற்சி உடல் வலிக்கும் அவர்கிட்ட உண்டான இது இருக்குது. கரெக்டான ஒரு ஆளை ரெக்கக்னைஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி இன்றைக்கி அவருக்கு நான் விருது கொடுத்ததில் மிகவும் இந்த ரோட்டரியில் சேர்ந்ததால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அக்காட் சங்கத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இன்று புது மெம்பருங்க, உண்மையில சொல்கிறேன், ஒரு மெம்பரை தான் சேர்ப்பாருன்னு பார்த்தேன். இன்றைக்கி சரி நூறாவது மெம்பரோட முடிச்சுடுவார் போலது அப்படின்னா இன்னும் ஆறு பேரை சேர்த்து நூற்றி ஆறு மெம்பரை இன்றைக்கி இண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கும் இந்த சங்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் நம்ம இன்றைக்கி விழா நாயகன் நம்ம சிவகுமார் சார், உண்மையில சொல்கிறேன், அவர்லாம் எப்போ கவர்னர் ஆகிருக்க வேண்டியது. எனக்கு முன்னாடியெல்லாம் அவர் கவர்னர் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தது. பட் வாய்ப்பு என்னன்னாக்கா அவர் தள்ளி போட்டாலும் அவருக்கு யுனானிமஸாக இந்த மாவட்டம் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்குது. கண்டிப்பாக என்னுடைய ஆண்டு, அடுத்த ஆண்டு, அதற்கு அடுத்த ஆண்டு நமது ரவிக்குமார், அதுக்கப்புறம் இந்த மூன்று ஆண்டுகளும் மாவட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயோ கிளப்லேயோ இஷ்யூ இல்லாமல் வெறும் மாவட்டத்தின் நலனுக்காகவே மூன்று பேரும் கண்டிப்பாக ஒற்றுமையாக உழைக்கிறோம். அதுபோல் நீங்களும் சங்கத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களும் ரொட்டேரியன்ஸ், நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய வேலை என்னென்னா நம்ம சங்கத்தை சிறப்பானது ஒரு சங்கமாகவும் இந்த மாவட்டத்தின் நலனுக்காக நீங்கள் அத்தனை பேருமே உழைச்சா போதும். ஏன்னா இன்னைக்கு மேலே எந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அத்தனை பேருமே ஒருங்கிணைந்து தான் நம்ம கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ்லேருந்து சிஓஜி கோர் கமிட்டியில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களோட இந்த மாவட்டம் மிக சிறப்பாக இனிமேல் செயல்படும். அதற்கு நீங்கள் அத்தனை பேருமே ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாவட்டத்தின் நலனுக்காகவே ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நேரத்தின் அருமை கருதி வாய்ப்பளித்த நமது அக்காட் சங்கத்தில் உள்ள அத்தனை மூத்த தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
மற்றற்ற மகிழ்ச்சி. எல்லாரும் மகிழ்ச்சியாக தானே இருக்கியா? கைத்தட்டுங்க ஜோரா. இது ஒரு மிக அருமையான நிகழ்வு. குறிப்பாக ஐம்பெரும் விழாவை மிக சிறப்பாக நமது அக்கா சங்கத்தின் தலைவர் வாசுதேவன் நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த விழாவிற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், முத்தாய்ப்பு என்னவென்றால், அடுத்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆளுநராக இருக்க பொறுப்பேற்றிருக்கும் நமது சிவகுமார் அவர்களின் பிறந்தநாள். இந்த பிறந்தநாளில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம் என்னவென்றால், நீண்ட பயணம், நீண்ட பயணத்தின் மூலம் ரோட்டரிக்கு அரும்பாடுபட்டு இன்றைக்கு அக்கார்ட் கிளப் நூறு பேரை கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் சிவகுமார் அவர்கள்தான். அது மட்டுமல்ல, என் அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், இவ்வளோ பெரிய கிளப்பை நடத்துகின்றேன். இந்த கிளப்பில் நூறு பேரில் எழுபது பேர் வந்து அப்நார்மல் ரிச்மேன்ஸ் இல்லையா? உண்டா இல்லையா? எல்லாம் வசதியாக தான். ஏன் நீங்கள் சொந்த பில்டிங் கட்டக்கூடாது உங்கள் கிளப்புக்கு? இந்த கிளப்புக்கு சொந்த பில்டிங் கண்டிப்பாக கட்டி ஆகணும். அந்த கட்டி ஆக பாருங்க, அவர் வாசுதேவன் சொன்னால் அவரே என்ஜினியருங்க. வஜ்ரம் பிரதர்ஸ்னு ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் நடத்துகிறாரு. அவர் மனசு வச்சா இந்த ஆண்டு இந்த இந்த மாதத்தில் ஃபவுண்டேஷன் போட்டு ஆரம்பிச்சிடலாம். சொந்த பில்டிங் கட்டுற சொல்ல இருக்கிற தெம்பு வேறு எதுவும் கிடையாதுங்க. என்ன பண்ணுங்க, பிரித்த இடத்துல நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறோம். அதை கண்டிப்பாக நம்ம சிவகுமார் அவர்களும் நம்ம வாசுதேவன் அவர்களும் முன்னின்று இந்த சொந்த பில்டிங்கை சங்கத்தில் கட்ட வேண்டும் என்று ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
I request uh, our uh, D R F C chairman, uh, Seenu sir, to say a few words. Uh, honoring will be done by our uh, past president Manivannan sir. Sir, please come, come forward.
அருமை நண்பர் ராஜன் பாபு அவர்களே, இந்த விழாவின் நாயகன் புன்னகை மன்னன் சிவகுமார் சார் அவர்களே, இந்த அவர் சிவகுமார் சார் வந்து கவர்னர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரோட்டரி மெம்பர்ஸ் மட்டும் விரும்பலை, ரோட்டரியில் இல்லாத ரோட்டரி மக்கள் எவ்வளோ பேர் விரும்பினாங்களோ அது இல்லாமல் ரோட்டரியே என்னன்னு தெரியாத சாதாரண பாமர மக்கள் கூட சிவகுமார் எப்போ கவர்னர் ஆக்குவீங்க அப்படின்னு வேலூர் மக்கள் அத்தனை பேருமே கேட்ட நாள் வந்து பல நாளாக கேட்டாங்க. அது வந்து இந்த வேலூர் மக்களுக்கே வந்து இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாள் தான் அவர் வந்து கவர்னர் ஆனது. இது ஒரு அவருக்கு இந்த ரோட்டரி வந்து பெருமையே இல்லையோ, ரோட்டரிக்கு அவர் வந்து இந்த மாவட்ட ஆளுநராக வருகை தந்தது ரோட்டரிக்கே ஒரு பெரிய பெருமை என்பது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. அதுலேயும் இந்த சங்கத்திலிருந்து என்னுடைய அருமை நண்பர் பிரேமானந்த் வந்து இதுவரையிலும் ஒரு ஐயாயிரம் தடவை என்கிட்ட பேசியிருப்பார், எப்போ எங்கள் மாமாவை கவர்னர் ஆக்குவீங்க, எப்போ ஆக்குவீங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே அவருக்கும் இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்கள் கூறி இன்றைய பிறந்த நாள் கொண்டாடும் புன்னகை நாயகன் அவர்களுக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க ஈபி பில்ல பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கீங்களா? உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்ததான் சூரியன் இருக்குங்க. அட என்ன சொல்றேன்னு புரியலையா? ஆமாங்க, இனி சூரியன் தான் உங்கள் மின்சார கட்டணங்களை கட்டும். நம்ம வேலழகன் சோலார்ஸ்ல உங்க ஈபி பில்ல மிச்சப்படுத்த சோலார்ஸ உங்க வீடுகள்ல இன்ஸ்டால் பண்ணி தராங்க. இதனால நீங்க நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை சேவிங்ஸ் பண்ணிக்க முடியுங்க. நம்ம வேலழகன்ல நீங்க சோலார் இன்ஸ்டால் பண்ணா உங்களுக்கு மானியத்தையும் அவங்க வாங்கி தராங்க. அண்ட் இவங்களோட சேர்ந்து நீங்க சோலார் பிரான்சைஸ் ஆகிற வாய்ப்பையும் பெறலாம். உங்க வீட்டு ஈபி கட்டணத்தை உடனே குறைக்க நம்ம வேலழகன் சோலார்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Contact seven eight two four nine one two zero double six and eight double seven eight three one nine one three nine.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியாக?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சிருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
வணக்கம், நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.